ஒரு அடுத்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாரு அவர் தங்கி இருந்த வீட்டுல ஒரு எண்ணெய் எடுக்கிற செக்கு இருந்துச்சு அந்த செக்க சுத்தி நடக்க ஒரு கழுதை வச்சிருந்தாரு அந்த விவசாயி தினமும் காலைல இருந்து சாயந்திரம் வர அந்த கழுதை செக்க சுத்தி கிட்ட இருக்கும் ஒரு நாள் ஒரு சேட்டைக்கார குழந்தை அந்த பக்கமா வந்துச்சு

காட்ட தாண்டி அடுத்து இருக்கிற ஊருக்கு போய் நல்லா வாழலாம்னு சொல்லுச்சு அத கேட்டு கழுதையும் சரின்னு சொல்லிட்டு குரங்கு கூட பயணம் போக ஆரம்பிச்சு அப்ப ராத்திரி ஆனதால குரங்கு கழுத மேல ஏறி படுத்து கிடுச்சு மெதுவா கழுத நடக்க ஆரம்பிச்சிருச்சு கழுதையே மாத்தி அது மேலேயே உட்காந்து கிட்டு ராத்தி பயணம் போறத நினைச்சு தான் இந்த உலகத்துல புத்தி சாலுங்க இரு மாப்போட தூங்க ஆரம்பிச்சிச்சு அந்த குரங்கு மறுநாள் சூரியன் உதிச்சதும் குரங்குக்கு ஒரே அதிர்ச்சா போச்சு தன்னோட வாழ்நாள் முழுசும் செக்க சுத்தி நடந்த கழுத ராத்திரி முழுசும் அந்த குடிச்சையவே சுத்திக்கிட்டே இருந்திருக்குன்னு அப்பதான் குரங்குக்கு தெரிஞ்சது அப்ப சரியா அங்க வந்த விவசாயி நடந்த புரிஞ்சுக்கிட்டு ஒரு குச்சி எடுத்து கவிதையும் குரங்கையும் அடி திங்கிட்டாரு உன்னால நான் கேட்டேன் என்னால நீ கேட்டேன்னு ரெண்டும் பலிதாங்க முடியாம அருள ஆரம்பிச்சு